அனைவருக்கும், நாடார் சமுதாய அனைவருக்கும் என்னோட முத அன்பார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அண்ணன் ரொம்ப அந்த யூடியூப் பிரபல, அவர் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பேச தெரியாமல் பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை தவறாக பேசி கொண்டு இருக்கிறார். சமுதாயத்தில் வந்து அவருக்கு வந்து என்ன யூடியூப்பில் வந்து நல்லா பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக யாரையாவது தூண்டி விட்டு பார்க்கணுன்னு அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணா, நீங்கள் பேசுவது வந்து உங்கள் வீட்டில் பிள்ளைங்க படிச்சிருந்துன்னு வச்சுங்கன்னா அந்த கல்வியை நல்லா நினச்சி பாருங்கள். கருமவீரர் காமராஜர் படிக்க சொன்னதுக்கு நாலேஜ் வளர்த்துக்க தான் அவர் சொன்னார் தலைவர். புரியுதுங்களா? உங்களெல்லாம் வந்து படிப்பு படிச்சிங்கன்னா நாலேஜ் நல்லா வளர்ந்துடணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கல்வி கொண்டாந்தார். அவர் மெனக்கெட்டு கொண்டாந்தார். காலை உணவு திட்டமும் கொடுத்தார். புரியுதுங்களா? அவருக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா? கல்வி கண் திறந்த காமராஜர்னு அவருக்கு பேர். புரியுதுங்களா அண்ணா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வேலை இல்லை, ஜெயிலுக்கு போகணுன்னா அஞ்சாறு பேரை வெட்டிட்டு கூட நீங்கள் ஜெயிலுக்கு போகலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லைண்ணா. இல்லை யூடியூப்பில் நல்லா பிரபலம் ஆகணும் அப்படின்னா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் கூட ஆடலாம், தப்பு கிடையாது. அதனால் வாய்க்கு வருதுன்னு சொல்லி வாய் பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு சேனல் முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு தவறான முறையில் எந்த கட்சி தலைவருமே நீங்கள் பேசாதீங்க. புரியுதுங்களா? அவங்களாம் இறந்து போய் வருடங்கள் ஆகிவிட்டது. புரியுதுங்களா? உங்கள் தலைமுறைக்கு இன்னுமே வரணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், அதை மட்டும் சொல்லுங்கள். அவங்களெல்லாம் நீங்கள் பேசணுங்கிற அந்த இதே கிடையாது. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்றைக்கி அரசியல்வாதி யாராலையும் இருக்க முடியாது. அதனால் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கண்ணா. நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, புரியுதுங்களாண்ணா? நீங்கள் வந்து அந்த தலைவர்கள்லாம் பேசி விட்டு நீங்கள் வந்து ஒரு ஜாதி கலவரம் மாதிரி, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப விஞ்ஞானி படித்த மாதிரி, ஏன்னா அந்த கல்வி அவர் சொன்னார் பாருங்க, கல்வி அந்த கல்வியை நீங்கள் படிச்சுட்டு இவ்வளோ முட்டாள்தனமாக வாயிட்ட யூடியூப்பில் உட்காந்து நீங்கள் பேசியிருக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப மிகவும் தவறு. நீங்களே வந்து உங்கள் மூஞ்ச வந்து நீங்களாவே எதாவது கொண்டு அடிச்சுக்க வரத, புரியுதுங்களாண்ணா? இந்த மாதிரி இன்னொரு தடவை எந்த இறந்து போன அத்தனை நாட்டு தலைவர்களை, எந்த நாட்டு தலைவர் யாரையும், தமிழ்நாட்டு தலைவரை யாரையுமே நீங்கள் பேசாதீங்க. உங்களால் முடியாது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வேணும், வில்லங்க வேணும்னா வாங்க, ரெண்டு பேர் குத்திக்குவோம், மூஞ்சி மூஞ்சில் குத்திக்கிட்டோம்னு வச்சுங்க நாட்டில் பிரச்சனை வராது. நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன்றும் ரொம்ப அக்கறையாக வந்து யாரும் அவங்க அதை செய்யலை இதை செய்யலைன்னு நீங்கள் பேச வேணாம். புரியுதுங்களாண்ணா? அவங்கவுங்க செஞ்ச நன்மைக்கு தான் அவங்கவுங்களோட இதில் எப்படி இருக்கணும்னு அப்படி எப்படி எல்லோரும் இருக்காங்க.
இன்னொரு தடவை தலைவரை பற்றி தவறாக பேசினால் அதுக்குள்ள ஆக்ஷன் கரெக்டாக நாடார் சமுதாயத்தில் உள்ள அனைத்து பேரும் அனைத்து பேரும் அங்கங்கே நிற்பாங்க. நீங்கள் பேசியிருக்கவே கூடாது. இதுக்கு முறை நீங்கள் வந்து முத மன்னிப்பு கேட்கவே வேண்டும். என்ன நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும். எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீங்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அதுக்கு ஒரு ரீசன். அரசு செய்தால் உங்களுக்கு ஆயுள் தண்டனை தர வேண்டும். அப்போ தான் நீங்கள் உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு படித்த படிப்புக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாமல் நீங்கள் வந்து நினச்சி பார்ப்பீங்க. நல்லா நினச்சி பாருங்கள். இப்போ கல்வி இந்த அளவுக்கு நல்லா முன்னேறி இருக்குது. எவ்வளோ பேர் நல்லா நாலேஜெலாம் நிறையா வளர்த்துருக்காங்க சமுதாயத்தில். அவர் படிக்க வச்சனால தான். இல்லைன்னு வச்சுங்க, சாராயத்தை குடித்து குடித்து அப்பயே நேரம் பாதி ஊர் இருந்திருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தலைவர்களை தப்பு தப்பாக பேசுகிறனால தான் பூமி ஒரு பக்கத்து போய்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு நாட்டை அழிச்சிக்கிட்டே வருது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. நாடு தாங்காது. கொந்தளிச்சிச்சுன்னா மொத்தமும் க்ளோஸ். புரியுதுங்களா? அதனால் நாவில் நாக்கு இருக்குன்னு எதை வேண்டாலும் பேசலாம்னு தயவு செய்து பேசாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாரையும் ஒருத்தர் ஒரு தலைவர்களை தயவு செய்து குறை சொல்லி பேசாதீங்க. அதனால் நல்லபடியாக இருக்கணுமோ அதை என்னவோ பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு ஒரு சரியான ஒரு ஆக்ஷனை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஐயா, யார் எந்த தலைவர் போஸ்ட்டை கூட நீங்கள் ஒட்டாதீங்க. உங்களுக்கு என்னென்ன பவர் இருக்குதோ நீங்கள் காட்டி அவங்கவுங்க வாங்க. முன்ன எந்த மேடையில் கூட பேசாதீங்க. சமுதாயத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க பேசிக்கிட்டோம். அதனால் தயவு செய்து ஐயா அவர்களே நீங்கள் வந்து அரசு செய்ய வேண்டும். முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்கள் வந்து கண்டிப்பாக அவர் வந்து அரசு செய்ய வேண்டும். இவ்வளோ ஒரு இதாக அவர் பேசியது தவறு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அவர் மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டும். படித்திருக்கும் அத்தனை கல்வியில் இருந்த அனைத்து நண்பர்களும் சரி, ஃப்ரெண்டுகளும் சரி, தம்பி சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருமே இதுக்கு கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணியே ஆகணும். கல்விங்கிறத அவர் தான் கொண்டாந்தார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு சப்போர்ட் பண்ணி அவரோட அவரை வந்து கரெக்டான முறையில் ஒரு ஆக்ஷன் எடுக்க வேண்டும். அனைவரும் கூடி இதுக்கு ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு கொடுங்க. நன்றி.